வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உத்தரப்பிரதேச முதல்வர் மீது
உத்தரப்பிரதேச முதல்வர் மீது
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை உடனடியாக நடத்திட வேண்டும்.
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
பிஜேபி அரசு, மோடி அரசு,
பிஜேபி அரசு, மோடி அரசு,
பிஜேபி அரசு, மோடி அரசு,
பிஜேபி அரசு, மோடி அரசு,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
சாதி வரி பிடித்த, சாதி வரி பிடித்த,
சாதி வரி பிடித்த, சாதி வரி பிடித்த,
சாதி வரி பிடித்த, மதவெறி பிடித்த
சாதி வரி பிடித்த, மதவெறி பிடித்த
யோகி ஆதித்யநாத்துக்கு துணை போகாதே.
யோகி ஆதித்யநாத்துக்கு துணை போகாதே.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மணிஷாவுக்கு வீர வணக்கம்.
மணிஷாவுக்கு வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். அந்த நபர்கள் மட்டுமல்ல, உத்தரப்பிரதேச அரசை சேர்ந்த மதவெறியன் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்தான் இந்த சம்பவத்திற்கு காரணம். அந்த நபர்கள் மட்டுமல்ல, தூண்டிவிட்டவர் முதலமைச்சர், செய்தவர்கள் வேறு ஆட்கள். ஆகவே தான் இப்படிப்பட்ட கொடுஞ்செயலை நடத்திய பிறகும் அவர்கள் மீது நீதிக்கான நடவடிக்கை எடுக்கவில்லை. அந்த நீதிக்கான நடவடிக்கை இல்லை என்பது ஆதாரப்பூர்வமாக, அடையாளங்களாக, பல்வேறு நிகழ்வுகளாக உத்தரப்பிரதேச அரசு நிகழ்த்தி கொண்டிருக்கின்றது. அந்த மாநில முதல்வர், அந்த மாநில முதல்வர் மட்டுமல்ல இந்த சம்பவத்திற்கு காரணம், மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற சனாதனவாதி மோடியும் இதற்கு காரணம். மோடி இப்படிப்பட்ட சாதி வரி பிடித்த, மத வரி பிடித்த நபர்களை எல்லாம் அவர்கள் ஆள்கைக்குட்பட்ட மாநிலங்களில் முதல்வர்களாக தேர்ந்தெடுக்கிறார் மோடி அவர்கள். ஆகவே மோடி அரசு என்பது ஒரு சாதிய மதவாத வெறிபிடித்த ஒரு அரசு. மோடி அரசின் கீழ் இயங்குகின்றதுதான் உத்தரப்பிரதேச சாதி மத வெறியன் அந்த முதல்வர் யோகி ஆதித்யநாத். அவன் படுபாதகன். அவன் மீது நீதி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த நபர்களை மட்டுமல்ல, அந்த பெண்ணை பலா பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு சாகடித்தவர்கள் மீது மட்டுமல்ல, அந்த உத்தரப்பிரதேச முதல்வர் மீது இந்த தேசிய, இந்த நாடு, இந்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீதித்துறை அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அங்கே உத்தரப்பிரதேசத்திலே நியாயமான முறையிலே காவல்துறை நடந்து கொள்ளாமல் போனது. அதற்கு காரணம் உத்தரப்பிரதேச அரசு, அதற்கு காரணம் மோடி அரசு. ஆகவே மோடி அரசையும் உத்தரப்பிரதேச யோகி ஆதித்யநாத் முதல்வர் முதல்வரையும் இந்த விடுதலை சிறுத்தை